வணக்கம் மக்களே, தீபாவளி 2024 குடும்ப அட்டைதாரர்களுக்கு மகிழ்ச்சி தகவல் உடனே பாருங்க மக்களே. ரேஷன் அட்டை இருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவருமே காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க மக்களே, வீடியோவிற்குள் சென்று விடலாம். விரைவில் தீபாவளி 2024 பரிசு குடும்ப அட்டைதாரர்களுக்கு வருகிறது புதிய அறிவிப்பு மக்களே. தீபாவளி பண்டிகை முன்னிட்டு பொதுமக்கள் அனைவரும் சிறப்பாக கொண்டாடும் வகையில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு முக்கியமான மகிழ்ச்சி அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது. இதை பற்றி இப்பொழுது தெள்ளத் தெளிவாக பார்ப்போம். வருகின்ற தீபாவளி பண்டிகை முன்னிட்டு குடும்ப அட்டைதாரர்கள் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு முக்கியமான மகிழ்ச்சி அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. தமிழ்நாட்டில் பொது திட்டத்தின் கீழ் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேஷன் கடைகள் மூலயமாக அரிசி இலவசமாகவும், துவரம்பருப்பு, சீனி, கோதுமை, சமையல் எண்ணெய் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் மலிவு வழியில் வழங்கப்பட்டு வருகிறது. இதனால் ஏராளமானோர் பயன்பெற்று வருகிறார்கள். மேலும் தமிழக அரசு குடும்ப அட்டைதாரர்களுக்கு பல்வேறு சலுகைகளை வழங்கி வருகிறது மக்களே. அந்த ஒரு வகையில்தான் ஆண்டுதோறும் கொண்டாடப்படும் தீபாவளி மற்றும் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு குடும்ப அட்டைதாரர்களுக்கு பண்டிகைக்கு தேவையான இலவச அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் பரிசு தொகை வழங்கி வருகிறது. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் மாதம் மாதம் பெண்களுக்கு வங்கி கணக்கில் ரூபாய் 1000 செலுத்தப்பட்டு வருகிறது. இதன் மூலயமாக கோடிக்கணக்கான பெண்கள் பயன்பெற்று வருகிறார்கள். இவ்வாறு தமிழக மக்களுக்கான பல்வேறு சலுகைகளை தமிழக அரசு வழங்கி வருகிறது. இந்த ஒரு நிலையில்தான் வருகிற தீபாவளி பண்டிகை முன்னிட்டு அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பண்டிகைக்கு தேவையான அரிசி, கோதுமை, சர்க்கரை, பருப்பு வகைகள், மைதா, கடலை மாவு, ரவை, பாமாயில், மண்ணெண்ணெய், மல்லி மிளகாய், அது மட்டும் இல்லாமல் வத்தல், சீரகம், மிளகு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் ரேஷன் கடைகளில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு இலவசமாக வழங்க வேண்டும் என்று பல்வேறு கட்சி தலைவர்கள் தமிழக அரசிற்கு கோரிக்கை விடுத்திருக்கிறாங்க மக்களே. இந்த ஒரு நிலையில்தான் இது தொடர்பாக தமிழக முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ள நிலைமையில வருகின்ற அக்டோபர் 8ஆம் தேதி நடைபெற உள்ள அமைச்சரவை கூட்டத்தில் தீபாவளி தொகுப்பாக மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வழங்குவது தொடர்பான அதிகாரப்பூர்வ ஆலோசனை மேற்கொள்ளப்படும் என தகவல் வெளியாகி இருக்கிறது. செய்தியிலையும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதனால் அனைத்து ரேஷன் குடும்ப அட்டைதாரர்களும் மகிழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது மக்களே. பொறுத்திருந்து பார்க்கலாம், விரைவில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும் அப்படின்றது நம்பப்படுகிறது மக்களே. இப்பொழுதைக்கு எதிர்க்கட்சி தலைவர்கள் அனைவருமே என்னென்ன தரப்போறீங்க, இதெல்லாம் தந்தாகணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை தான் முன் வச்சிருக்கிறாங்க. அதற்கு திமுக அரசு என்ன பதிலளிச்சு என்னென்ன பொருட்கள் வழங்க போறாங்க அப்படின்றத பொறுத்திருந்து மக்களாகிய நீங்கள் பார்த்தாக வேண்டும் மக்களே. நன்றி.